College முடிக்கும் போது சபரிமலைக்கு மாலை போடுறேன். மொதல் வருஷம் மாலை போடும்போது ஜீரோ. ஜீரோ மீன்ஸ் ஃபினான்சியலாவும் சரி, அடையாளமும் இல்லை, எனக்கு பெருசா அடையாளம் இல்லை. இன்னார் மயன், இவ்வளவுதான் என்னோட அடையாளம். படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆட்டோ கைக்கு வந்துச்சு. ரெண்டாவது வருஷம் மாலை போடும்போது ஒரு ஆட்டோ டிரைவர், சில ஆயிரங்கள் சம்பாரிச்சேன். மூணாவது வருஷம் மாலை போடும்போது ஆட்டோ ஓட்டி சேவிங்ஸ் பண்ணி சில லட்சங்கள் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சேனல் ஆரம்பிச்சேன், ஒரு யூடியூபர். அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம் நான் சபரிமலை போகும்போது சபரிமலைக்கு வந்த பக்தர்கள்லாம் நடக்க விடலைன்னு பார்த்து பார்த்து போட்டோ எடுத்து, அப்ப அஞ்சாவது வருஷத்துலயே ஒரு மேஜிக் நடந்திருக்கு. இப்ப ஆறாவது வருஷம் மாலை போட்டா, சோ எனக்கு வந்து என்னோட ஒரு பார்வையில என்னோட ஒரு வளர்ச்சியில ஐயப்பன் முக்கியமான ஒரு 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 இடம், ஒரு ஆளா இருக்காப்ல அப்படின்னு நான் நம்புறேன்.
நம்பிக்கை மொத்தத்துல.
நான் அந்த சபரிமலையில என்னைக்கு கால் எடுத்து வச்சனோ அன்னையில இருந்து என் வாழ்க்கை மேம்பட்டு இருக்குன்னு நான் நம்புறேன்.
சுவாமியே.